வேற்றுமை. ராமன் கண்டான், ராமனைக் கண்டான். ராமன் ஒருவனைக் கண்டான், வேறொருவன் ராமனைக் கண்டான். இத்தொடரில் ஐ என்னும் வேற்றுமை உருபு வந்து பொருளை வேறுபடுத்துகிறது. பெயர் சொல்லின் பொருளைப்படும். பெயரை வேறுபடுத்திக் காட்டும் உருபு வேற்றுமை உருபு எனப்படும். வேற்றுமை 8 வகைப்படும். முதல் வேற்றுமை, இரண்டாம் வேற்றுமை, மூன்றாம் வேற்றுமை, நான்காம் வேற்றுமை, ஐந்தாம் வேற்றுமை, ஆறாம் வேற்றுமை, ஏழாம் வேற்றுமை, எட்டாம் வேற்றுமை. வேற்றுமை உருபுகள். முதல் வேற்றுமைக்கு உருபு இல்லை. இரண்டாம் வேற்றுமை உருபு ஐ. மழவன் செய்யுளைப் படித்தான். மூன்றாம் வேற்றுமை உருபு ஆல், ஆன், ஒடு, ஓடு, உடன். தாயோடு மகள் வந்தாள். நான்காம் வேற்றுமை உருபு கு. கவிதாவுக்கு பரிசு வழங்கினார். ஐந்தாம் வேற்றுமை உருபு இல், இன். கொடையில் சிறந்தவர் பாரி. ஆறாவது வேற்றுமை உருபு அது. ராமனது வீடு. ஏழாம் வேற்றுமை உருபு கண், உள், மேல், கீழ். வீட்டின் கண் குழந்தை. எட்டாம் வேற்றுமைக்கு உருபு இல்லை. உருபு இல்லா வேற்றுமை. முதல் வேற்றுமைக்கு உருபில்லை. அதன் வேறு பெயர் எழுவாய் வேற்றுமை. எடுத்துக்காட்டு: கண்ணன் வந்தான். எட்டாம் வேற்றுமைக்கு உருபில்லை. அதன் வேறு பெயர் விளிவேற்றுமை. கந்தாவா. நன்றி.